ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran T N P S C YouTube சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஒரு Model question paper ready பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் T N P S C அஃபிஷியலாக எந்த மாடல் கொஸ்டின் பேப்பருமே வெளியிடலை. நம்ம என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா, இது வரைக்கும் நடந்த எக்ஸாம்லேருந்து T N P S C எக்ஸாமில் கேட்ட கொஸ்டினை தொகுத்து தமிழ் நியூ சிலபஸ்க்கு ஏற்ற மாதிரி ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த மாடல் கொஸ்டின் பேப்பர் வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய டெலிகிராம் குரூப்பில் போய் பாருங்கள். பிடிஎஃபாகவே இருக்கும். நீங்கள் டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் பாருங்கள், உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். தமிழ் கொஸ்டின் எப்படி கேட்பாங்க T N P S C அப்படிங்கிறதுக்கு ஒரு ஐடியா வேணும் அப்படின்னா இந்த கொஸ்டின் பேப்பரை டவுன்லோட் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ஒரு தெளிவான ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகேங்களா? நம்மளுடைய சேனலில் குரூப் ஃபோருக்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி டெஸ்ட் பேட்ச் இந்த மாதம் பன்னெண்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். அதாவது மார்ச் பன்னெண்டுலேருந்து. ஸோ இதற்கான Test Schedule தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. இந்த Test Schedule டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி Model question paper, ஓகேங்களா? மாடல் கொஸ்டின் பேப்பரும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பர் உங்களுக்கு இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்லேயே மாடல் கொஸ்டினாக கொடுக்குறோம். ஓகேங்களா? ஆறாவது இலக்கணம். ஓகேங்களா? ஆறாவது இலக்கணம் ஃபுல்லாக தமிழ் நியூ புக். ஓகேங்களா? பழைய புக் கிடையாது, நியூ புக் மட்டும் ஆறாவது இலக்கணம். ஓகேங்களா? உங்களுக்கு இந்த டெஸ்ட் பார்த்தீங்கன்னா பன்னெண்டாம் தேதி நடக்கும். அந்த கொஸ்டின் பேப்பரை நான் உங்களுக்கு இப்போயே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம இந்த ஷெடியூலில் உங்களுக்கு டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பாருங்கள், ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ் நியூ புக் இலக்கணம் மட்டும் டெஸ்ட்டுங்க. ஓகேங்களா? நீங்கள் ஷெடியூல் பாருங்கள். ஆறாம் வகுப்பு, ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பது, பத்து. இந்த பக்கம் தலைப்பு பாருங்கள், இலக்கணம்னு கொடுத்துருப்போம். ஓகேங்களா? தமிழ் நியூ புக் தான். நியூ புக்கில் இலக்கணம் மட்டும்தான் டெஸ்ட்டு. அது முடித்த உடனே ஆறு டு பத்து ஒரு ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். அதுக்கு அடுத்து நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சிலபஸ் வைஸில் போக போகிறோம். ஒவ்வொரு யூனிட்டுமே நம்ம பிரித்து உங்களுக்கு சிலபஸ் வைஸில் கொண்டு போவோம். அது முடிஞ்ச உடனே உங்களுக்கு லாஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மறுபடியும் புக் வைஸில் போகும். தமிழ் பழைய புக் ஏற்கனவே நம்ம வந்து நியூ புக் முடிச்சுட்டு சிலபஸ் வைஸில் போயிட்டு லாஸ்ட்டில் உங்களுக்கு தமிழ் பழைய புக் கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? அதில் ஃபஸ்ட்டு வந்து ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ நம்ம ஃபோக்கஸ் பண்ண போகிறோம். ப்ளஸ் ஒன் ப்ளஸ் டூ பொது தமிழ், சிறப்பு தமிழ் ரெண்டுமே உங்களுக்கு கவர் பண்ண போகிறோம். அதை முடிச்சுட்டு ஆறாவதுலேருந்து பத்தாவது வரைக்கும் தமிழ் பழைய புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் கவர் பண்ண போகிறோம். ஓகேங்களா? லாஸ்ட்டாக மூணு ஃபுல் டெஸ்ட் இருக்கும். ஸோ இந்த ஷெடியூல் தெளிவாக இருக்கும். நீங்கள் இந்த ஷெடியூல் வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்க பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கான கொஸ்டின் பேப்பரும் இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்த்துட்டு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் வந்து மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுங்க. முப்பத்தஞ்சு டெஸ்ட்டுக்குமே சேர்த்து வந்து ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா தான். ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எழுநூற்றி தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது, இல்லைனா six three eight one six eight nine five four seven. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. உங்களை நாங்கள் டெலிகிராம் குரூப்பில் ஆட் பண்ணிப்போம். டெஸ்ட்டு எல்லாமே இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் அன்னைக்கு நைட்டு செவன் தேர்ட்டிக்கு கொஸ்டின் பேப்பர் டெலிகிராம் குரூப்பில் வரும். எயிட் தேர்ட்டிக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். ஒன் ஹவர் டெஸ்ட் நடக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ஹண்ட்ரட் கொஸ்டின் இருக்கும். ஓகேங்களா? இந்த டெஸ்ட்டுக்கான ரேங்க் லிஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒவ்வொரு டெஸ்ட்டும் முடிஞ்ச உடனே ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். ஓகேங்களா?
உங்களுக்கு ஓல்டு புக் இல்லை அப்படின்னா ஓல்டு புக்கான பிடிஎஃப் வந்து நம்ம குரூப்பில் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி அதை ரெஃபர் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேங்களா? நியூ புக் கண்டிப்பாக வாங்கிக்கோங்க. நியூ புக் எல்லா பக்கம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் நியூ புக் வாங்கிக்கோங்க. ஏன்னா அதுவும் பிடிஎஃபாகவே படிச்சிங்கன்னா உங்களால் இங்கே படிக்க முடியாது. ஓகேங்களா? அதனால் புக்கு கிடைச்சா கண்டிப்பாக வாங்கிக்கோங்க, புக்லேயே படிங்க. ஓகேங்களா? மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு, ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா. Test Schedule டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, மாடல் கொஸ்டின் பேப்பரும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதே மாதிரி T N P S C இது வரைக்கும் கேட்ட கொஸ்டினை தொகுத்து ஒரு மாடல் கொஸ்டின் பேப்பர் ரெடி பண்ணியிருக்கோம். அது டெலிகிராம் குரூப்பில் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கோம், நீங்கள் பார்த்துக்கோங்க. ஓகேங்களா? மொத்தம் முப்பத்தஞ்சு டெஸ்ட்டு, ஃபீஸ் வந்து முந்நூறுரூவா. ஜிபே நம்பர், ஃபோன்பே நம்பர் எழுநூத்தொண்ணூறு நாற்பத்தெட்டு நாற்பத்தி நாலு முந்நூற்றி தொண்ணூத்தொன்பது. ஓகேங்களா? இந்த நம்பருக்கு பே பண்ணிவிட்டு Screenshot எடுத்து இதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.